பதிவு மிகவும் முக்கியமானது, மிக மிக முக்கியமானது. இன்றைக்கி வந்து மேஜர் பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா சர்க்கரை வியாதி. ஸோ சர்க்கரை வியாதியை சர்க்கரை வியாதினே சொல்லக்கூடாது, அது டிஃபிஷியன்சி, குறைபாடு. நம்மளுடைய பேன்க்ரியாஸ் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே வேலை செய்யாமல் போகாது, ஆனால் வேலை நிறுத்தம் செய்யும். அப்போ வேலை நிறுத்தம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு சின்ன எக்ஸாம்பிள். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நல்லா முறுக்குவாங்க. முறுக்கும் போது என்ன மீன்ஸ் த்ராட்டில் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா வண்டி பவர் இல்லாமல் அப்படி தம்மாகி போகும். நேராக மெக்கானிக் ஷெட்டு கொண்டு போனோம்னா அழகாக நேராக பார்த்திங்கன்னா இந்த கார்பரேட்டர்னு ஒன்று இருக்கும். அந்த கார்பரேட்டரை க்ளீன் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழுக்கு அடைச்சிட்டு இருக்கும். அதை க்ளீன் பண்ணி போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செம்மையாக ஸ்பீடாக போகும். அந்த மாதிரி தான் உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளுக்கும் ஒரு கார்பரேட்டர் இருக்கும். அந்த கார்பரேட்டரில் நம்ம சுவாசிக்கிற காற்று, சாப்பிட்ற சாப்பாடு, பிரச்சனைகள் எல்லாம் போய் அடைச்சிருக்கும். ஒரு உதாரணத்துக்கு அந்த காலத்தில் கேணியில் தோறு விடுவாங்க, தூர் வருவாங்க. நல்லா சும்மா தலை தலை தலைன்னு அப்படியே தூர் எடுத்தபடியே உள்ளே லாக் ஆகி நிற்கும். ஆனால் அந்த தண்ணி அப்படியே வத்தியே போயிடும்.